தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியில் தெளிசாத்தநல்லூர், கமுதக்குடி, பொதுவக்குடி, வெங்காலூர், ஊரக்குடி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் சோமநாதபுரம் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இம்முகாமுக்கு பரமக்குடி சப் கலெக்டர் அபிலாஷா கவுர் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். பரமக்குடி வட்டாட்சியர் சாந்தி, தெளிசாத்தநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி பாலசுப்ரமணியன், ஒன்றிய குழு உறுப்பினர் மங்களேஸ்வரி சேதுபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் புகார் மனுக்களை அளித்தனர். அந்த மனுக்களுக்கு சம்பந்தப்பட்ட துறைகள் மூலம் உடனே நடவடிக்கை எடுக்கப்படும் என சப் கலெக்டர் அபிலாஷா கவுர் உறுதி அளித்தார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கருப்பையா, தேவபிரியதர்ஷினி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கவிதா, மலைசாமி, தனசேகரன், தெளிசாத்தநல்லூர் ஊராட்சி துணைத் தலைவர் ராஜீவ்காந்தி மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள் கார்த்திக், இரும்பொறை, செந்தில், ரேணுகா தேவி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.